Friends, welcome to our channel. இன்றைக்கி பதிவில் ஒரு ஸ்வீட் ஐட்டம் தாங்க. வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ரொம்ப ஜூஸியாக ஒரு சிம்பிளாக அதே சமயத்தில் ரொம்ப அற்புதமான ஒரு டேஸ்ட்டில் எப்படி செய்கிறது அப்படின்னு இன்னைக்கு பதிவில் பார்க்கலாம் வாங்க. இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை எடுத்துக்கிறேன். ஒரு முக்கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம கொஞ்சமாக ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு பிசைஞ்சுக்கலாம். ரொம்ப நம்ம தண்ணியாக கரைக்க போகிறது இல்லைங்க. இந்த மாதிரி மாவு வந்து நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த மாவு அப்படியே ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம மூடி போட்டு ஊற விடலாம். இப்போ சுகர் சிரப் நம்ம தயார் பண்ணிடலாம். நான் வந்து ரெண்டு கப் அளவுக்கு சுகர் எடுத்துக்கிறேன். ரெண்டு கப் சுகர், ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு சுகர் சிரப்பை நம்ம தயார் பண்ணிக்கலாம். இது ஒன்றும் பாகு பதம்லாம் கிடையாதுங்க. சும்மா சாதாரணமாக ஒரு ஏழு நிமிஷம் போல் கொதிக்கும் பொழுது ஒரு பிசுக்கு பதம் வரும். அந்த பதம் இருந்துச்சுனாலே போதும். குலோப் ஜாமுன் பதம் வர்ற மாதிரி சுகர் சிரப் கொதிக்க ஆரம்பிக்குது. இதில் நான் வந்து கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒரு ஆப்ஷன் தான், நீங்கள் வேணாட்டி ஸ்கிப் பண்ணிடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கிறேன். வாசத்துக்காக அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இப்போ ஃபைவ் மினிட்ஸ் மேலே நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அந்த பாகு பதத்தை செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு அந்த பிசுக்கு பதம் இருந்தாலே போதுமானது. கம்பி பதம் அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இப்படி தொட்டு எடுத்தால் அப்படி பிசுக்கு பதம் வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா இது வந்து சரியான பதம்னு அர்த்தங்க. இப்போ அதை வந்து கொதிச்சிருச்சு. இதில் கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் லெமன் எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். அப்போ வந்து அந்த ஜீரா வந்து அப்படியே உரையாமல் அப்படியே இருக்கும். அதுக்காகத்தான் இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மாவும் கரெக்டாக டென் மினிட்ஸ் பக்கமாக ஊறிடுச்சு. இந்த மாவு பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பதத்தில் இருக்கு இல்லையா. இதில் வந்து இப்போ நான் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துடலாம்.
நல்லா கலந்து மாவை ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள், அடுப்பில் பேன் வச்சு ஆயில் சேர்த்துருக்கிறேன். ஆயில் ஹீட் ஆகிடுச்சு. இந்த மாதிரி ரெண்டு ஸ்பூன் நான் எடுத்துக்கிறேங்க. இந்த ஸ்பூனில் இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி மாவை எடுத்துக்கலாம். மாவை எடுத்துட்டு அதை ஸ்பூன்லேயே அப்படியே கொஞ்சம் ஒரு ஷேப் பண்ணிக்கலாம் பாருங்கள். அந்த மாதிரி கையில் உருண்டைகள் உருட்டி போட்டால் அது கரெக்டாக வராதுங்க. இந்த மாதிரி ஸ்பூனில் ஷேப் பண்ணி போடும் பொழுது ஒரு நல்ல ஒரு கரெக்டான ஷேப்பில் கிடைக்கும். அதுக்காகத்தான் பாருங்கள், இந்த மாதிரியே நம்ம எல்லாத்தையுமே ஒரு கரெக்டாக ஒரு ஷேப்புக்கு கொண்டு வந்துடலாம். நல்லா ஒன் சைடு வெந்ததுக்கு பிறகு நாம் திருப்பி விட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி ஒன் சைடு வெந்ததுக்கு பிறகு நம்ம இதை எல்லா உருண்டைகளையும் அப்படியே திருப்பி விட்டுடலாம். உருண்டைகள்லாம் அழகாக ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா நீர்க்குமிழிகள் அடங்குற வரைக்கும் வெந்துச்சுன்னா கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம். அடுப்பை நம்ம வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாங்க. இது குயிக்காகவே வெந்துடும். மொறு மொறுன்னு அந்த உருண்டைகள் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லாத்தையுமே போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், கல கல கலன்னு அந்த போண்டாக்கள் எல்லாமே நல்ல ஒரு சாஃப்டாக வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ ஒரு மிருதுவாக ஒரு சாஃப்டாக இருக்குது இல்லையா? இப்போ இதே சூட்டோடே நம்ம வந்து அந்த ஜீராவில் ஊற வச்சிடலாம். ஜீராவும் அந்த வெது வெதுப்பான ஒரு சூட்டோடு தான் இருக்குது. இதில் நம்ம அந்த உருண்டைகளை சேர்த்துடலாம். பாருங்கள், நல்லா அந்த ஜீரா வந்து மூழ்கிற மாதிரி இதை வந்து அப்படியே நம்ம கலந்து விட்டுக்கலாம். ஓகே, இது வந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊறட்டும். ஜீராவெலாம் நல்லா இஞ்சி ரெடி ஆகிடுச்சு ஸ்வீட்டு. இப்போ பாருங்கள், அது எவ்வளோ ஒரு அருமையாக ரொம்ப ஒரு ஒரு ஜூஸியான ஒரு நல்ல ஸ்வீட் ஐட்டம். ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். வீட்டில் இருக்க பொருட்களை வச்சே செஞ்சிடலாம். ரொம்பவுமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க அந்த மாதிரியான ஒரு ஐட்டம்.
பாருங்கள், எவ்வளோ ஒரு ஜூஸியான ஒரு ஐட்டம். இதை வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்வீட் ஐட்டமாக இருக்குங்க. பார்த்திங்களா, எவ்வளோ ஒரு அருமையான ஒரு ஜூஸியான ஒரு ஐட்டமாக இருக்குது. இது வந்து ரொம்பவுமே ஒரு சாஃப்டாக இருக்கும். எல்லாருமே இதை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு செம்ம டேஸ்ட்டாக செம்ம சாஃப்டாக ஸ்வீட்டாகவே இருக்குங்க. ரொம்ப ஜூஸியாக ரொம்ப டேஸ்ட்டாக செய்யக்கூடிய ஐட்டம் நம்ம செஞ்சிட்டோம். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவு உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி.